அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் இந்த ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஒரு கோயிலுக்குள்ள போறோம், கோவில்ல கூட்டம் அதிகமாக இருந்தால் சாமியை பார்க்காம தரிசனம் பண்ணாம வரலாமா அப்படிங்கிற கேள்வி உண்டு. நீங்க எந்த நிகழ்வுக்காக அந்த கோயிலுக்கு போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. பொதுவா நான் பரிகாரத்திற்காக அந்த கோவிலுக்கு போய் தான் ஆகணும், அந்த சுவாமிக்கு நான் வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து தான் ஆகணும், அபிஷேகத்தில் கலந்து தான் ஆகணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க தாராளமா போகணும், அந்த சாமியை பார்த்து அந்த அபிஷேகங்களை கலந்துக்கிட்டாதான் உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். மற்றபடி நான் நினைச்சேன் கோயிலுக்கு போனேன், அது கூட்டமா இருந்தது, என்னால சாமி கும்பிட முடியல, நான் திரும்பி வந்துட்டேன் அப்படிங்கிறதுனால எந்த தப்பும் கிடையாது. நீங்க மனசுக்குள்ள சாமியை நினைச்சு அந்த இடத்துல கொடிமரத்துக்கிட்ட நின்று அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று அந்த மூலவரை மனசார நீங்க பிரார்த்தனை பண்ணி கொடிமரத்தை தொட்டு வணங்கினாலே போதும், அந்த தெய்வத்தை தரிசித்த பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஒரு இடத்துக்கு போனாவே அதனுடைய சக்தி அப்படிங்கிறது நமக்கு வந்துடுங்க. அதனால அந்த சுவாமியை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம சொல்லியிருக்காங்க இல்லையா முன்னோர்கள், தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், எந்த எல்லா பக்கமும் இருப்பார். ஆனா பர்டிகுலர் கோயிலுக்கு ஏன் போறோம் அப்படின்னா அந்த இடத்துக்குன்னு ஒரு வலிமை, ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அதனால அந்த எல்லைக்குள்ள அதனுடைய சுற்றுப்பகுதி, அந்த மண்டபம், அது வரையும் அதனுடைய சுற்றுப்பகுதி வரையும் அதனுடைய சக்தி அப்படிங்கிறது பரவலாக தான் இருக்கும். அதனால அந்த எல்லைக்குள்ள காலை வச்சுட்டீங்கன்னாவே அதுக்குள்ள பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மூலவரை பார்த்து கும்பிட்டா மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க பார்த்திருப்பீங்க அந்த மூலவர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிற அந்த திருக்கோலம் உங்க கண்ணுக்குள்ள தெரியும். அப்ப அந்த நினைச்சு அந்த ஆலயத்துல ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து நீங்க அமர்ந்து தியானம் பண்ணிட்டு அவரை வணங்கிட்டு, இப்ப அந்த மாதிரி கூட்டமா இருக்கு, நான் இன்னொரு முறை வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு போனீங்கன்னாவே போதுமானது. அவர் கடவுளை இறைவனை பார்த்துதான் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. அதனால இதுக்கு நல்ல உதாரணமாக நம்ம பூசலார் நாயனார் வாழ்ந்துட்டு தான் போயிருக்கார். அதனால மனக்கண்ணால் இறைவனை கண்டு தரிசிக்க வேண்டும். நம்ம மனசுக்குள்ள கொண்டு வராம புறப்பார்வையில வச்சு தரிசிக்கிறதுல ஒண்ணுமே இல்லை. கடவுள் உம் உள்ளே இருக்கிறார், கடவுள் உள் உள்ளுக்குள்ளதான் கடவுளே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால கண்டிப்பா அதை நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்குவோம். கோயிலுக்கு போய் கடவுளை பார்க்க முடியல, ஏன்னா நிறைய இடத்துக்கு போயிருந்தா அபிஷேக நேரம்னு திரை போட்டுருவாங்க. அது எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம், பெரிய கோயில்கள்லாம் ரெண்டு மணி நேரம் லாக் பண்ணிடுவாங்க. சரி, இவ்வளோ நேரம் இங்கே என்ன பண்றது, நம்ம அவசரமா வேலைக்கு போறவங்களா இருக்கும், அன்றாட வேலைக்கு போனாதான் சாப்பாடு அப்படிங்கிற நிலைமையில உள்ளவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்களால உட்கார்ந்து தரிசனம் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போதைக்கு அந்த முருகனையோ அல்லது எந்த கோவிலுக்கு போறாங்களோ அந்த தெய்வத்தை மனசார அவங்க மனசுக்குள்ள பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு அதுக்கு உண்டான பலன், அந்த இடத்தை மிதித்தாலே அதுக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு கிடைக்கும். அதனால அதை பயன்படுத்திக்கோங்க. கோயிலுக்கு போய் இறைவனை பார்க்க முடியலன்னு யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.